ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அபாயம் பெரிதா, அபாண்டம் பெரிதா? அபாயம் என்பது எதிர்பாராமல் வரக்கூடியது. அபாண்டம் என்பது கூட இருப்பவர்களே சொல்லக்கூடியது. இந்த அபாண்டம் அபாயத்தை விட மிக மோசமானது. இது மனிதனை நிலை கொண்டு தாக்கக்கூடியது. ஏன் இந்த அபாண்டங்களால் உயிரே போகக்கூடிய தன்மை கூட உண்டாகும். அபாயம் என்பது தப்பிக்கக்கூடிய தன்மையும் உண்டு. ஒரு நிலநடுக்கமோ ஒரு சீற்றமோ இது போல வரக்கூடிய அபாயங்களில் நாம் தப்பிக்க கொள்ள நிறைய விதமான தன்மை உள்ளது. ஆனால் அபாண்டத்திலிருந்து தப்புவது என்பது அந்த இறைவன் ஒருவனால் மட்டுமே காப்பாற்ற முடியும். எல்லா வல்ல எம் இறைவன் கருப்பண்ணசாமி ஆசீர்வாதத்தாலே எந்த அபாயமாக இருந்தாலும் அபாண்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். சரணடைங்கள், சரணடைங்கள், சரணடைங்கள்.